செய்து தாய்மார்களே, உங்க பாதத்தை தொட்டு கேட்கிறேன், இந்த பிரிட்ஜெல்லாம் இருந்துச்சுன்னா பழைய இரும்பு சாமானை போட்டுருங்க, வேண்டாம். நீங்க வேலை மிச்சம்ங்கிற பேர்ல மாவை ஆட்டி ஒரு வாரத்துக்கு பிரிட்ஜுக்குள்ள வச்சு பிள்ளைக்கும் புருஷனுக்கும் இட்லி சுட்டு போடுறவங்கிற பேர்ல விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தெரிஞ்சுக்கங்க, மாவுங்கிறது முதல் நாள் சாயங்காலம் ஆட்டி நைட்டு புளிக்க வச்சு காலையில ஊற்றணும், அவ்வளவுதான் முடிஞ்சு. தூக்கி கடைசி பண்ணணும், அப்புறம் திரும்ப வச்சிருக்க கூடாது. உணவே மருந்துன்னா அந்த உணவு தான் திரும்ப விஷமாவும் மாறும். அதனால அதை அளவா வச்சுக்கணும். காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும். ஃப்ரிட்ஜ் வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணுங்கிற பேர்ல பழசா தின்னுக்கிட்டு இருக்கான்.
எப்படி?
என் வீட்டுல வார வாரம் சண்டை கொடுப்பாரு.
ஆமா.
காய் போன வியாழக்கிழமை பச்சை பச்சா பூரா அப்படியே பச்சை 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 தோட்டத்து காய், அவரைக்காய் பார்க்க அப்படியே லட்டு கணக்கா இருக்கும்.
ஆ.
அடே இன்னைக்கு இந்த பொரியல் பண்ணிருந்தேன். ஆஹா, இது இன்னைக்கு பண்ண முடியாது, போன வாரம் வாங்கினது காக்கில் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதை எடுத்துட்டு இதை உள்ள வச்சிருவாங்க.
அப்புறம் ஆ. அப்புறம் இது?
இது அடுத்த வாரம் தான், இது பழசானதுக்கு அப்புறம் தான். எப்படி நம்ம என்னைக்கு ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ இந்த ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது சாப்பிட முடியாது.